தலைப்பு: பன்னியில் முக்கோண காதல். படி ஒன்று. பன்னியில் முக்கோண காதல் நட்பின் பந்தங்கள். பன்னி கெட்டில் என்ற அமைதியான கிராமத்தில், பசுமையான மற்றும் குன்றுகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் மூன்று நண்பர்கள் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பை உருவாக்கினர். மிண்டாயானி, அவளது தொற்றிய சிரிப்பு மற்றும் அசைக்க முடியாத ஆவி, மூவரின் இதயமும் ஆன்மாவும். மென்மையான நடத்தை கொண்ட அன்பான உள்ளம் கொண்ட திருதியும், சாகசத்தில் நாட்டம் கொண்ட சுதந்திர மனப்பான்மை கொண்ட பெண்ணான வித்யாவும் நட்பின் ட்ரிஃபெக்டாவை முடித்தனர். பழங்கால மரங்களின் நிழலின் கீழ் அவர்களின் நாட்கள் சிரிப்பு, பகிர்ந்த கனவுகள் மற்றும் முடிவற்ற உரையாடல்களால் நிறைந்தன. அவர்கள் பிரிக்க முடியாதவர்களாக இருந்தனர். அமைதியான கிராமத்தில் அவர்களின் நட்பு ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்தது. அவர்களின் வாழ்க்கை ஒரு கொந்தளிப்பான திருப்பத்தை எடுக்கப் போகிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அது அவர்களின் விதியின் போக்கை என்றென்றும் மாற்றுகிறது. இது அனைத்தும் ஒரு இனிமையான மாலையில் ஒரு எளிய வாக்கு மூலத்துடன் தொடங்கியது. சொல்லப்படாத உணர்ச்சிகளால் கனத்த இதயம், தோழிகளின் ஆறுதல் முன்னிலையில் ஆறுதல் கண்டாள். மூச்சு திணறலுடனும் நடுங்கும் கைகளுடனும் தன் வார்த்தைகள் கட்டவிழ்த்துவிடும் புயலை அறியாமல் திருதியின் மீதான காதலை வெளிப்படுத்தினாள். மிண்டயானியின் வாக்குமூலத்தால் திகைத்து போன திருதி அவன் மூலம் உணர்ச்சிகளின் சூறாவளியை உணர்ந்தான். மிண்டாயானியுடன் அவனது நட்பு ஆழமாக ஓடியது. ஆனால் அது இன்னும் அதிகமாக மலரும் என்று அவன் நினைத்து கூட பார்த்திருக்கவில்லை. தனது நண்பருக்கு விசுவாசம் மற்றும் ஒரு புதிய பாசத்தின் தூண்டுதல்களுக்கு இடையில் சிக்கி, திருதி தன்னை ஒரு குறுக்கு வழியில் கண்டார். இதற்கிடையில், எப்போதும் கவனிக்கும் தோழியான வித்யா, மூவருக்கும் இடையிலான இயக்கவியலின் மாற்றத்தை உணர்ந்தார். அவளது உள்ளுணர்வு சொல்லப்படாத ஆசைகள் மற்றும் சிக்கலான உணர்ச்சிகளை கிசுகிசுத்தது, அவர்களின் நட்பைச் சுற்றி நிச்சயமற்ற ஒரு நாடாவை பின்னியது. நாட்கள் வாரங்களாக மாறியபோது, வித்யா தன் தோழிகளின் பந்தம் தான் எதிர்பார்க்காத ஒன்றாக உருவாகி வருவதை உணர்ந்தாள். பன்னி கெட்டிலின் அமைதியான மூலைகளில், கிசுகிசுக்கப்பட்ட வதந்திகள் மற்றும் ஆர்வமான பார்வைகளுக்கு மத்தியில், மூவரும் தங்கள் உணர்ச்சிகளின் சிக்கல்களை வழிநடத்தினர். மிண்டாயானி, ஏக்கத்தால் கனத்த இதயம், திருதியின் மீதான தன் உணர்வுகளை அடக்குவதற்கு போராடினாள். அது அவர்களின் நட்பில் ஏற்படும் விளைவுகளை பற்றி பயந்து.
கடமைக்கும் ஆசைக்கும் இடையில் கிழிந்த திருதி, நண்பனின் நம்பிக்கைக்கு துரோகம் செய்த குற்ற உணர்வோடு மல்லுக்கட்டினான். அமைதியான பார்வையாளரான வித்யா, அவளால் புரிந்து கொள்ள முடியாத உணர்ச்சிகளின் வலையில் சிக்கிக்கொண்டாள். அவளுடைய தோழிகள் மீதான அவளுடைய காதல் ஆழமாக ஓடியது. ஆனால் அவள் வயிற்றின் குழியில் குடியேறிய அமைதியின்மையை அவளால் அசைக்க முடியவில்லை. பகல்கள் இரவுகளாக நீடிக்கும்போது, ஒரு காலத்தில் பிரிக்க முடியாததாக தோன்றிய நட்பின் பந்தங்கள் விளிம்புகளில் சிதையத் தொடங்கின. நட்பு மற்றும் துரோகம் ஆகியவற்றின் கதைக்கு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. மூவரும் தங்கள் உணர்ச்சிகளின் நுணுக்கங்களுடன் போராடும்போது, அவர்கள் ஆசை மற்றும் ஏக்கத்தின் கடுமையான யதார்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அவர்களின் பயணம் இப்போதுதான் தொடங்கிவிட்டது என்பது அவர்களுக்குத் தெரியாது. மேலும் அவர்களின் பந்தத்தின் அடித்தளத்தை சோதிக்கும் திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களால் முன்னோக்கி செல்லும் பாதை நிரம்பியுள்ளது. படி இரண்டு. உணர்ச்சிகளின் புயல். சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியதால் அமைதியான கிராமமான பன்னி கெட்டில் முழுவதும் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களை வீசியது. மிந்தயானி, திருதி மற்றும் வித்யா இடையே ஒரு காலத்தில் பிரிக்க முடியாத பிணைப்பு அதன் முதல் உண்மையான சோதனையை எதிர்கொண்டது. உறக்கத்தில் இருந்து விழித்த ஒரு செயலற்ற எரிமலை போல் வெடித்துச் சிதறும் வகையில் உணர்ச்சிகள் மேற்பரப்பிற்கு அடியில் கொதித்துக் கொண்டிருந்தன. தன் சொல்லப்படாத ஆசைகளின் கனத்தால் ஆட்கொள்ளப்பட்ட மிண்டாயானி முரண்பட்ட உணர்ச்சிகளின் சூறாவளியால் தன்னைத்தானே நுகருவதைக் கண்டாள். திருதிக்கான ஏக்கத்தால் அவள் இதயம் வலித்தது. ஆனாலும் தன் அன்பான தோழியின் நம்பிக்கையை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளது வீட்டின் அமைதியான தனிமையில் அவளை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் உணர்ச்சிகளின் பெரும் அலையுடன் அவள் போராடினாள். மிண்டயனியின் உணர்வுகளை உணர்ந்து வேதனையடைந்த திருதி, கடமைக்கும் ஆசைக்கும் இடையில் தன்னை கிழித்து கொண்டான். மிந்தயானியுடன் அவனது நட்பு அவனது இருப்புக்கு ஒரு மூலக்கல்லாக இருந்தது. ஆனாலும் அவனுக்குள் மலர்ந்த பாசத்தை அவனால் மறுக்க முடியவில்லை. கடந்து செல்லும் ஒவ்வொரு கணத்திலும் அவன் இதயத்தைச் சுற்றி கட்டியிருந்த சுவர்கள் இடிந்து, அவனது உணர்ச்சிகளின் மூல பாதிப்பிற்கு அவனை வெளிப்படுத்தின. உணர்ச்சிகளின் குறுக்குவெட்டில் சிக்கிய அமைதியான பார்வையாளரான வித்யா, அவர்களின் நட்பை அவிழ்க்க அச்சுறுத்தும் ஆசைகளின் சிக்கலை புரிந்து கொள்ள போராடினார். அவளுடைய இதயம் அவளுடைய தோழிகளுக்காக வலித்தது. ஆனால் அவளது உள்ளத்தில் துரோகத்தின் உணர்வை அவளால் அசைக்க முடியவில்லை.
இரவின் இருளில் அவள் இழந்த அப்பாவித்தனத்திற்காகவும், உணர்ச்சிகளின் சூறாவளியால் சிதைந்த பிணைப்புகளுக்காகவும் மௌனமாக கண்ணீர் விட்டு அழுதாள். அவர்களின் வழக்கத்திற்கு மாறான குழப்பத்தின் கிசுகிசுக்கள் காட்டுத்தீ போல கிராமம் முழுவதும் பரவியதால், மூவரும் துருவியறியும் கண்கள் மற்றும் அசைக்கும் நாக்குகளின் தயவில் தங்களை கண்டனர். வதந்திகள் புயல் போல சுழன்றது, ஒரு காலத்தில் அவர்களின் நட்பின் மீது சந்தேகம் மற்றும் சந்தேகத்தின் நிழல்களை வீசியது. துர்ப்பாக்கியத்தை எதிர்கொண்டாலும், புயலின் நடுவே ஒளி விளக்குகள் போல ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்டனர். விதியின் மன்னிக்காத கரத்தால் நட்பின் பந்தங்கள் சோதிக்கப்படுகின்றன. மிந்தயானி, திருதி மற்றும் வித்யா ஆகியோர் ஆசை மற்றும் ஏக்கத்தின் கொந்தளிப்பான நீரில் செல்லும் போது, அவர்கள் காதல் மற்றும் துரோகத்தின் கடுமையான யதார்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அவர்களை துண்டாட அச்சுறுத்தும் உணர்ச்சிகளின் புயல் இறுதியில் அவர்களை சுய கண்டுபிடிப்பு மற்றும் மீட்பின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பது அவர்களுக்கு தெரியாது. படி மூன்று. மாற்றத்தின் அலைகள். பன்னி கெட்டில் என்ற அமைதியான கிராமத்தில் காற்றில் கிசுகிசுக்களும் ரகசியங்களும் நிழலில் தங்கியிருந்தன. மின்தயானி, திருத்தி மற்றும் வித்யாவின் வாழ்க்கை மாற்றத்தின் அலைகளால் என்றென்றும் மாறவிருந்தது. நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறியபோது, மூவருக்கும் இடையே இருந்த பிரிக்க முடியாத பந்தம் விளிம்புகளில் விரிவடைந்தது. திருதியின் மீதில்லாத அன்பின் கனத்தால் வேட்டையாடப்பட்ட மிண்டாயானி தன் எண்ணங்களின் தனிமையில் பின்வாங்குவதைக் கண்டாள். அவளது இதயம் ஏக்கத்தால் வலித்தது. ஆனாலும் தன் ஆசைகளை நிறைவேற்றுவது தன் அன்பான தோழியின் நம்பிக்கையை துரோகம் செய்வதாக அவள் அறிந்தாள். மிண்டயணியின் உணர்வுகளின் அறிவால் துன்புறுத்தப்பட்ட திருதி தனது சொந்த உணர்ச்சிகளின் குற்ற உணர்ச்சியுடன் மல்யுத்தம் செய்தார். மிந்தாயானியுடன் அவனது நட்பு ஒரு பொக்கிஷமாக இருந்தது. ஆனாலும் அவனுக்குள் மலர்ந்த பாசத்தின் கிளர்ச்சிகளை அவனால் மறுக்க முடியவில்லை. நாளுக்கு நாள் நட்புக்கும் காதலுக்கும் இடையிலான கோடுகள் மங்கலாகி அவனை நிச்சயமற்ற கடலில் தள்ளியது. மேலும் அவர்களின் சிக்குண்ட உணர்ச்சிகளின் குறுக்குவெட்டில் சிக்கிய அமைதியான பார்வையாளர் வித்யா, அவர்களின் நட்பின் பிணைப்புகள் மணல் துகள்கள் போல அவள் விரல்களில் நழுவுவதை உணர்ந்தாள். அவளுடைய இதயம் அவளுடைய தோழிகளுக்காக வலித்தது. ஆனால் அவளது உள்ளத்தில் துரோகத்தின் உணர்வை அவளால் அசைக்க முடியவில்லை. இரவின் அமைதியான தருணங்களில் அவர்கள் இழந்த அப்பாவித்தனத்திற்காகவும் அவர்களின் ஒரு காலத்தில் அசைக்க முடியாத பந்தத்தின் எளிமைக்காகவும் அவள் ஏங்கினாள்.
அவர்களின் வழக்கத்திற்கு மாறான குழப்பத்தின் கிசுகிசுக்கள் காட்டுத்தீ போல கிராமம் முழுவதும் பரவியது. அவர்களின் நட்பின் மீது சந்தேகம் மற்றும் சந்தேகத்தின் நிழல்களை வீசியது. மூவரும் தங்களை ஒரு குறுக்கு வழியில் கண்டனர். அவர்களின் ஒரு காலத்தில் ரம்மியமான வாழ்க்கை இப்போது ஆசை மற்றும் ஏக்கத்தின் சிக்கல்களால் சிதைக்கப்பட்டது. அவர்களை தையல்களில் கிழித்துவிடும் என்று அச்சுறுத்துகிறது. மாற்றத்தின் அலைகள் கிராமத்தில் அலைமோதுகின்றன. மிந்தயானி, திரிதி மற்றும் வித்யா ஆகியோர் தங்கள் விதியின் உச்சியில் நிற்பதால், அவர்கள் காதல் மற்றும் துரோகம் போன்ற கடுமையான யதார்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். வரவிருக்கும் நாட்களில் அவர்கள் செய்யும் தேர்வுகள் அவர்களின் வாழ்க்கையை என்றென்றும் வடிவமைக்கும் என்பது அவர்களுக்கு தெரியாது. படி நான்கு. மீட்பின் பாதை. பசுமையான கிராமமான பன்னி கெட்டில், இலைகளின் சலசலப்பு மற்றும் பறவைகளின் கீச்சொலி அமைதியான காற்றில் எதிரொலித்தது. காதல், நட்பு மற்றும் துரோகத்தின் கதை அதன் உச்சத்தை எட்டியது. மிந்தயானி, திரிதி மற்றும் வித்யா ஆகியோர் தங்கள் விதியின் குறுக்கு வழியில் நின்றனர். அவர்களின் இதயங்கள் சொல்லப்படாத உண்மைகளின் சுமை மற்றும் முறிந்த பிணைப்புகளால் பாரமாக இருந்தன. மூவருக்கும் இடையே இருந்த உடைக்க முடியாத பிணைப்பு விதியின் மன்னிக்க முடியாத கையால் சோதிக்கப்பட்டது. ஆழமாக ஓடிய வடுக்களை விட்டுச் சென்றது. மிண்டாயானி, திருதியின் மீதான அவளது அலாதியான அன்பின் கனத்தால் துடித்த அவளது ஆவி, காட்டின் அமைதியான தனிமையில் ஆறுதல் கண்டது. கிசுகிசுக்கும் மரங்கள் மற்றும் நடனமாடும் நிழல்களுக்கு மத்தியில், அவள் தனது இதயத்தின் பாவங்களுக்கு விமோசனம் தேடினாள். அவர்களின் நட்பின் சிதைந்த துண்டுகளை சரிசெய்ய ஒரு வாய்ப்புக்காக ஏங்கினாள். மிண்டயானியின் உணர்வுகள் மற்றும் தனது சொந்த உணர்ச்சிகளின் குற்ற உணர்ச்சியால் வேதனையடைந்த திருதி, சுய கண்டுபிடிப்பு பயணத்தை தொடங்கினார். அவரது ஆன்மாவை தேடும் சோதனையின் சோதனைகள் மற்றும் இன்னல்கள் மூலம், அவர் தனது நண்பர்களின் பார்வையில் மீட்பை காணும் நம்பிக்கையில், தான் ஏற்படுத்திய வலிக்கு மன்னிப்பு தேடினார். அவர்களின் நட்பின் அவிழ்த்தலுக்கு சாட்சியாக இருந்த வித்யா, அமைதியான பார்வையாளரின் சொந்த நெகிழ்ச்சியின் ஆழத்தில் வலிமையை கண்டார். தளராத உறுதியுடன், எரிந்து போன பாலங்களை மீண்டும் கட்டுவேன் என்று சபதம் செய்தாள். அவை அனைத்தையும் தின்றுவிடும் என்று அச்சுறுத்தும் இருளில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கத்தை அளித்தாள். நாட்கள் வாரங்களாகவும், வாரங்கள் மாதங்களாகவும் மாறியபோது, மூவரும் குணமடைந்து மீட்பின் பயணத்தை தொடங்கினர்.
இதயபூர்வமான உரையாடல்கள் மற்றும் ஆன்மாவை தூண்டும் ஒப்புதல் வாக்குமூலங்கள் மூலம் அவர்கள் தங்கள் நட்பை பாதித்த பேய்களை எதிர்கொண்டனர். மன்னிப்பு மற்றும் நல்லிணக்கத்தை தேடுவதில் தங்கள் பாதிப்புகளை வெளிப்படுத்தினர். மீட்பின் பாதை இருளில் ஒளியின் கலங்கரை விளக்கமாக இந்தயானி, திருத்தி, வித்யா முன் நீண்டது. மன்னிப்பு மற்றும் குணப்படுத்துதல் என்ற வளைந்த பாதையில் அவர்கள் பயணித்தபோது, உண்மையான மீட்பு கடந்த கால தவறுகளை அழிப்பதில் இல்லை, மாறாக அவர்களின் பிணைப்பின் அசைக்க முடியாத வலிமையில் உள்ளது என்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். பன்னி கெட்டிலின் இதயத்தில், கிசுகிசுக்கும் மரங்கள் மற்றும் இலைகளின் மென்மையான சலசலப்புகளுக்கு இடையில், காதல், நட்பு மற்றும் துரோகத்தின் கதை அதன் முடிவை எட்டியது. மிந்தயானி, திருதி மற்றும் வித்யா ஆகியோர் தங்கள் கடந்த கால சாம்பலில் இருந்து வெளிப்பட்டனர். அவர்களின் பிணைப்பு முன்பை விட வலுவானது, மன்னிக்கும் வலிமை மற்றும் மனித ஆவியின் நெகிழ்ச்சிக்கு ஒரு சான்றாகும். படி ஐந்து. ஒரு புதிய விடியல். பன்னி கெட்டில் என்ற அமைதியான கிராமத்தில், கடந்த காலத்தின் எதிரொலிகள் நிகழ்காலத்தின் கிசுகிசுக்களுடன் கலந்திருந்தன. ஒரு புதிய விடியல் நம்பிக்கை, மீட்பு மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நட்பு ஆகியவற்றால் நிரப்பப்பட்ட ஒரு அத்தியாயத்தின் தொடக்கத்தை அறிவித்தது. மிந்தயானி, திருதி மற்றும் வித்யா ஆகியோர் அருகருகே நின்றனர். புதிய தொடக்கத்தின் உறுதி மொழியால் அவர்களின் இதயங்கள் ஒளிரும். அவர்களின் பயணத்தின் சோதனைகள் மற்றும் இன்னல்கள் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பை உருவாக்கியது. அவர்களின் நட்பை துன்பத்தின் நெருப்பால் பலப்படுத்தியது. மிண்டயானி, அவளது ஆவி கோரப்படாத அன்பின் தடைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டது, புதிய சுதந்திரத்தின் அழகை தழுவியது. அவள் ஆன்மாவின் இருண்ட மூலைகளை ஒளிரச் செய்யும் புன்னகையுடன், நட்பின் மகிழ்ச்சியிலும் வரவிருக்கும் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளிலும் அவள் மகிழ்ச்சியடைந்தாள். திருதி, தான் செய்த தேர்வுகளால் நிம்மதியடைந்த அவனது இதயம், நிமிர்ந்து நின்ற உறுதியுடன் நின்றான். அவர்களின் பயணத்தின் சோதனைகள் மூலம், அவர் அன்பு மற்றும் விசுவாசத்தின் உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடித்தார். அவரது அன்பான நண்பர்களின் அசைக்க முடியாத ஆதரவில் ஆறுதல் கண்டார். அமைதியான பார்வையாளரான வித்யா, உறுதியான துணையாக மாறியது, விதியின் அலைகளுக்கு மத்தியில் வலிமையின் தூணாக நின்றது. கருணையுடனும் கண்ணியத்துடனும், இருண்ட இரவுகளில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக வெளிப்பட்ட அவர்களின் நட்பின் சிக்கல்களை அவள் வழிநடத்தினாள். சூரியன் தனது தங்க ஒளியில் கிராமத்தை குளிப்பாட்டியது, அதன் குடிமக்களின் முகத்தில் ஒரு சூடான பிரகாசத்தை ஏற்படுத்தியது. மூவரும் ஒரு புதிய சாகசத்தை மேற்கொண்டனர்.
அவர்கள் ஒன்றாக, திறந்த இதயத்துடனும் திறந்த மனதுடனும் அறியாதவர்களை அரவணைத்து, முன்னால் உள்ள சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருந்தனர். கடந்த காலத்தின் எதிரொலிகள் பின்னணியில் மங்கி, ஒளிமயமான நாளைய உறுதி மொழியால் மாற்றப்பட்டது. மிண்டாயானி, திரிதி மற்றும் வித்யா காதல், நட்பு மற்றும் மீட்பின் பயணத்தை மேற்கொண்டனர். அவர்களின் இதயங்கள் எந்த புயலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிணைப்பில் பின்னிப் பிணைந்தன. சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கி, ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களை பன்னி கெட்டில் என்ற அமைதியான கிராமத்தில் வீசியது. காதல், நட்பு மற்றும் துரோகத்தின் கதை முடிவடைந்தது. பின்னடைவு, மன்னிப்பு மற்றும் ஒரு பாரம்பரியத்தை விட்டுச் சென்றது. மனித ஆவியின் நீடித்த சக்தி. படி ஆறு. எபிலோக். பன்னி கெட்டில் என்ற வினோதமான கிராமத்தில் நேரம் அசையாமல் நின்று, வாழ்க்கையின் தாளங்கள் மென்மையான நீரோடை போல ஓடிக்கொண்டிருந்தன. காதல், நட்பு மற்றும் மீட்பு ஆகியவற்றின் கதை அதன் முடிவை எட்டியது. ஆயினுங்கூட அவர்களின் பயணத்தின் எதிரொலி அவர்களின் கதைக்கு சாட்சியாக இருந்தவர்களின் இதயங்களில் நீடித்தது. மிந்தயானி, திருதி மற்றும் வித்யா ஆகியோர் தங்கள் கொந்தளிப்பான பயணத்தின் சோதனைகளில் இருந்து முன்பை விட வலுவாகவும், புத்திசாலித்தனமாகவும், ஒற்றுமையாகவும் வெளிப்பட்டனர். அவர்களின் பந்தம் ஒருமுறை உணர்ச்சிகளின் சூறாவளியால் சோதிக்கப்பட்டது, காலத்தின் சோதனைகளை தாங்கியது, நட்பின் நீடித்த சக்திக்கு சான்றாகும். அவர்கள் தங்கள் பிரியமான கிராமத்தின் கற்களால் ஆன தெருக்களில் நடந்து செல்லும்போது, அவர்களின் சிரிப்பு காற்றில் இசை போல எதிரொலித்தது. ஒரு மகிழ்ச்சியான சிம்பொனி அவர்களை இணைக்கும் பிணைப்புகளை பற்றி பேசுகிறது. ஒவ்வொரு அடியிலும் கடந்த காலத்தின் நிழல்களை விட்டுவிட்டு, நிகழ்காலத்தின் அழகை அவர்கள் தழுவினர். மிண்டாயானி, புதிய சுதந்திரத்துடன் பிரகாசித்த அவளுடைய ஆவி, அவளுடைய நண்பர்களின் கைகளில் ஆறுதல் கண்டது. அவளுடைய இதயம் இன்னும் சொல்லப்படாத ஆசைகளின் எதிரொலிகளைச் சுமந்தாலும், அவர்களின் நட்பின் அழகை போற்ற கற்றுக்கொண்டாள். அவர்களின் பந்தம் எந்த விரைவான உணர்ச்சியையும் விட வலுவானது என்பதை அறிந்தாள். திருதி, தான் செய்த தேர்வுகளால் மனம் அமைதியடைந்து, அசைக்க முடியாத பக்தியுடன் மிண்டயனியின் பக்கம் நின்றார். ஒன்றாக அவர்கள் கைகோர்த்து நடந்தார்கள். அவர்களின் காதல் அவர்களை மூழ்கடிக்கும் இருளில் ஒளியின் கலங்கரை விளக்கமாக இருந்தது. அமைதியான பார்வையாளரான வித்யா உறுதியான தோழமையாக மாறினார். அவளுடைய நண்பர்கள் நிகழ்காலத்தின் அழகை தழுவுவதை பார்த்து சிரித்தாள்.
நன்றியுணர்வு நிரம்பிய இதயத்துடனும் அன்பினால் நிரம்பிய உள்ளத்துடனும் அவர்களின் பயணம் இப்போதுதான் தொடங்கிவிட்டது என்பதை அவள் அறிந்தாள். சூரியன் அடிவான இத்திற்கு கீழே மூழ்கி அமைதியான கிராமமான பன்னி கெட்டில் மீது ஒரு சூடான பிரகாசத்தை வீசியது. மூவரும் ஒன்றாக நின்றனர். அவர்களின் இதயங்கள் என்றென்றும் நிலைத்திருக்கும் ஒரு பிணைப்பில் சிக்கிக்கொண்டன. ஏனென்றால் அன்பு, நட்பு, மீட்பின் இழைகளால் பின்னப்பட்ட அவர்களுடைய வாழ்க்கையின் திரைச்சீலையில் அவர்கள் மகிழ்ச்சியின் உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடித்தார்கள். நட்சத்திரங்கள் தலைக்கு மேல் மின்னியதும், கிராமம் அவர்களின் கண்காணிப்பு பார்வையில் அயர்ந்து தூங்கியதும், பன்னி கெட்டில் காதல், நட்பு, மீட்பின் கதை முடிவடைந்து, பின்னடைவு, மன்னிப்பு மற்றும் நீடித்த ஆற்றலை விட்டுச் சென்றது. மனித ஆவி. படி ஏழு. The legacy lives on. காற்றின் கிசுகிசுக்கள் கடந்த காலத்தின் எதிரொலிகளையும் எதிர்காலத்தின் வாக்குறுதியையும் சுமந்து சென்ற பன்னி கெட்டில் இதயத்தில் காதல், நட்பு மற்றும் மீட்பு ஆகியவற்றின் மரபு தொடர்ந்து செழித்துக் கொண்டிருந்தது. மிண்டயனி, திருதி மற்றும் வித்யா ஆகியோரின் கொந்தளிப்பான பயணத்தில் இருந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. இருப்பினும் அவர்களின் கதை கிராம கதைகளின் வரலாற்றில் பொறிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடையது பின்னடைவு, மன்னிப்பு மற்றும் மனித ஆவியின் நீடித்த ஆற்றல் ஆகியவற்றின் கதையாக இருந்தது. வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக இருந்தது. மிண்டயனி, திருதி, வித்யா ஆகியோர் நீண்ட காலமாக புராண கதைகளுக்குள் நுழைந்துவிட்டனர். பன்னி கெட்டிலின் கற்கள் வீதிகளில் நடந்து செல்பவர்களால் அவர்களின் பெயர்கள் பயபக்தியுடன் கிசுகிசுத்தன. ஆயினும்கூட அவர்களின் கதையால் தொட்டவர்களின் இதயங்களில் அவர்களின் மரபு வாழ்ந்தது. கடந்த ஆண்டுகளில் கிராமம் மாறிவிட்டது. இருப்பினும் தோழமை மற்றும் இரக்க உணர்வு மாறாமல் இருந்தது. அக்கம்பக்கத்தினர் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். வசந்த காலத்தில் காட்டுப்பூக்கள் போல நட்பு மலர்ந்தது. குழந்தைகள் கிராமத்தின் சதுக்கத்தில் விளையாடினர். அவர்களின் சிரிப்பு மகிழ்ச்சியான மணிகள் போல எதிரொலித்தது. பெரியவர்கள் பழங்கால மரங்களின் நிழலில் அமர்ந்து கடந்த நாட்களின் கதைகளை பகிர்ந்து கொண்டனர். பன்னி கெட்டிலின் ஒவ்வொரு மூலையிலும் மிண்டயனி, திருதியை, வித்யாவின் பாரம்பரியம் மரியாதையுடனும் போற்றுதலுடனும் கொண்டாடப்பட்டது. அவர்களுடையது காலத்தையும் இடத்தையும் தாண்டிய ஒரு கதையாக இருந்தது. இது காதல் மற்றும் நட்பின் நீடித்த சக்திக்கு சான்றாகும். இரவின் அமைதியான தருணங்களில் நட்சத்திரங்கள் தலைக்கு மேல் மின்னும் போது, கிராமம் அயர்ந்து தூங்கும் போது, பன்னியில் முக்கோண காதல் மரபு மனித ஆவியின் அழகையும் இதயத்தின் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளையும் நினைவூட்டுகிறது.
படி எட்டு. பிரதிபலிப்புகள். சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியதும், அமைதியான கிராமமான பன்னி கெட்டில் முழுவதும் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களை வீசியது. காதல், நட்பு மற்றும் மீட்பின் கதை அதன் இறுதி அத்தியாயத்தை எட்டியது. கிராமத்தின் அமைதியான மூலைகளில், கடந்த காலத்தின் எதிரொலிகள் நிகழ்காலத்தின் கிசுகிசுக்களுடன் கலந்து, மின்தயானி, திருதி மற்றும் வித்யாவின் மரபு வாழ்ந்தது. அவர்களின் பரபரப்பான பயணம் வெளிப்பட்டு பல தலைமுறைகள் கடந்துவிட்டன. ஆனாலும் அவர்களின் கதை பன்னி கெட்டில் வீட்டிற்கு அழைத்தவர்களின் இதயங்களில் தொடர்ந்து எதிரொலித்தது. காலத்தின் சோதனையை தாங்கி நிற்கும் மூவரின் கதையை பெரியவர்கள் விவரிக்கும்போது, குழந்தைகள் விரிந்த கண்களுடன் கேட்டார்கள். அவர்களின் காதல் மந்திரத்தால் அவர்களின் கற்பனைகள் தீப்பிடித்தன. கிராமத்தின் சதுக்கத்தில், பழங்கால மரங்களின் நிழலுக்கு அடியில், ஒரு நினைவுச் சின்னம் உயரமாகவும் பெருமையாகவும் இருந்தது. ஒரு காலத்தில் அதன் நடுவில் செழித்து வளர்ந்த நட்பின் நீடித்த ஆவிக்கு ஒரு அஞ்சலி. அதன் வானிலை நிலப்பரப்பில் மின்தயானி, திருதி மற்றும் வித்யாவின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அவை கிராம கதைகளின் வரலாற்றில் என்றென்றும் அழியாதவை. ஆண்டுகள் கடந்து, பருவங்கள் மாறியபோது, பன்னியில் முக்கோண காதல் மரபு, கருணை மற்றும் இரக்கச் செயல்களை தொடர்ந்து ஊக்குவிக்கிறது. அக்கம்பக்கத்தினர் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். நட்பு மலர்ந்தது. கிராமப்புறங்களை அலங்கரிக்கும் காட்டுப்பூக்கள் போல காதல் மலர்ந்தது. பிரதிபலிப்பின் அமைதியான தருணங்களில் நட்சத்திரங்கள் தலைக்கு மேல் மின்னும். கிராமம் அவர்களின் கண்காணிப்பு பார்வையின் கீழ் அயர்ந்து தூங்கியது. மிண்டாயானி, திருதி மற்றும் வித்யாவின் ஆவிகள் ஒரு மென்மையான காற்று போல காற்றில் நீடித்தன. அவர்களின் கதை நெகிழ்ச்சி, மன்னிப்பு மற்றும் மனித இதயத்தின் அசைக்க முடியாத சக்தி அன்பின் அனைத்து வடிவங்களிலும் அழகுக்கு ஒரு சான்றாகும். பன்னி கெட்டில் கிராமம் காலத்தையும் இடத்தையும் தாண்டிய மூன்று நண்பர்களின் நீடித்த மரபுக்கு சான்றாக நின்றது. இரவின் அமைதியில் அவர்களின் ஆவிகள் நட்சத்திரங்களுக்கு இடையில் நடனமாடின. அவர்களின் அன்பான கிராமத்தின் திரைச்சீலையில் என்றென்றும் அழியாது. படி ஒன்பது. வாழ்க்கை வட்டம். பன்னி கெட்டிலின் இதயத்தில் வாழ்க்கையின் தாளங்கள் மெல்லிய நீரோடையாக பாய்ந்து, காற்றின் கிசுகிசுக்கள் பழங்கால கதைகளைச் சுமந்தன. காதல், நட்பு, மீட்பு ஆகியவற்றின் மரபு கிராமத்தின் துணியால் அதன் மந்திரத்தை நெய்து தொடர்ந்தது. மிண்டயனி, திரிதி, வித்யா காலத்திலிருந்து தலைமுறைகள் வந்து சென்றன. ஆனாலும் அவர்களின் கதை கிராமத்தின் கூட்டு நினைவில் பொறிக்கப்பட்டுள்ளது.
இது பெற்றோரிடமிருந்து குழந்தைக்கு கடத்தப்பட்ட கதை, அன்பின் நீடித்த சக்தி மற்றும் மனித ஆவியின் நெகிழ்ச்சி ஆகியவற்றை நினைவூட்டுகிறது. ஆண்டுகள் பல தசாப்தங்களாக மாறியது மற்றும் பருவங்கள் அவர்களின் நித்திய நடனத்தின் மூலம் சுழற்சியாக மாறியது. பன்னி கெட்டில் கதையில் புதிய அத்தியாயங்கள் வெளிப்பட்டன. குழந்தைகள் பெரியவர்களாக வளர்ந்தனர், மேலும் பெரியவர்கள் தங்கள் ஞானத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்தனர். பல நூற்றாண்டுகளாக கிராமத்தை வரையறுத்த மரபுகள் மற்றும் மதிப்புகளை முன்னோக்கி கொண்டு சென்றனர். வாழ்க்கையின் அலைச்சலுக்கு நடுவே, கடந்த காலத்தின் எதிரொலிகள் மலர்ந்த மல்லிகை பூக்களின் இனிய நறுமணம் போல காற்றில் தவழ்ந்து கொண்டிருந்தன. கிராமத்து சதுக்கத்தில் இசை போல சிரிப்பு ஒலித்து, மசாலா வாசனை காற்றை நிரப்பியது. மிண்டாயானி, திருதி மற்றும் வித்யாவின் ஆவி வாழ்ந்தது. பன்னி கெட்டிலின் கல் வீதிகளில் நடந்து சென்றவர்களால் அவர்களின் பெயர்கள் பயபக்தியுடன் கிசுகிசுக்கப்பட்டன. அவர்களின் பாரம்பரியம் பாடலிலும் கதையிலும் கொண்டாடப்பட்டது. ஏனென்றால் காலத்தையும் இடத்தையும் தாண்டிய ஒரு கதை அவர்களுடையது. நீடித்த நட்பின் பிணைப்புக்கும் மனித இதயத்தின் அழகுக்கும் சான்றாக இருந்தது. சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கி, அமைதியான கிராமமான பன்னி கெட்டில் மீது ஒரு சூடான பிரகாசத்தை வீசியது. வாழ்க்கை வட்டம் அதன் நித்திய சுழற்சியை தொடர்ந்தது. இரவின் அமைதியான தருணங்களில் நட்சத்திரங்கள் தலைக்கு மேல் மின்னும், கிராமம் அவர்களின் கண்களுக்கு கீழே அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த போது, பன்னியில் முக்கோண காதல் மரபு வாழ்ந்து வந்தது. நம் விதியை வடிவமைக்கும் மற்றும் நம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் அன்பின் சக்தியின் காலமற்ற நினைவூட்டல். நட்பின் பிணைப்புகள். படி பத்து. பன்னியில் முக்கோண காதல் முடிவு. சூரிய ஒளியின் இறுதி கதிர்கள் அமைதியான கிராமமான பன்னி கெட்டில் தங்க நிறத்தில் குளித்தபோது, காதல், நட்பு மற்றும் மீட்பு ஆகியவற்றின் கதை முடிவுக்கு வந்தது. கிராமத்தின் அமைதியான மூலைகளில் கடந்த காலத்தின் எதிரொலிகள் நிகழ்காலத்தின் கிசுகிசுக்களுடன் கலந்து, மின்தயானி, திருதி மற்றும் வித்யாவின் மரபு வாழ்ந்தது. அவர்களின் பயணம் சோதனைகள் மற்றும் இன்னல்கள், இழந்த காதல், மன்னிப்பு மற்றும் மீட்பு ஆகியவற்றில் ஒன்றாக இருந்தது. எல்லாவற்றின் மூலமும் அவர்கள் வலுவாக வெளிப்பட்டனர். அவர்களின் பிணைப்பு உடைக்க முடியாதது. அவர்களின் ஆவிகள் எப்போதும் தங்கள் அன்பான கிராமத்தின் திரைச்சீலையில் பின்னிப்பிணைந்தன. கிராம மக்கள் கிராமத்தின் சதுக்கத்தில் பழங்கால மரங்களின் நிழலுக்கு அடியில் கூடி, மனித ஆவியின் வெற்றியையும் நட்பின் நீடித்த சக்தியையும் கொண்டாடினர்.
மகிழ்ச்சியின் பாடல்கள் காற்றை நிரப்பின. நீண்ட காலமாக மறந்த பாடலின் மெல்லிசை போல சிரிப்பு எதிரொலித்தது பிரதிபலிப்பின் அமைதியான தருணங்களில். நட்சத்திரங்கள் தலைக்கு மேல் மின்னும் கிராமம் அவர்களின் கண்காணிப்பு பார்வையில் அயர்ந்து உறங்கியது. மிண்டாயானி, திருதி மற்றும் வித்யாவின் ஆவிகள் நிழல்களுக்கு நடுவே நடனமாடின. அவர்களின் இதயங்கள் அமைதியடைந்தன. அவர்களின் ஆத்மாக்கள் அன்பின் பிணைப்பால் எப்போதும் பிணைக்கப்பட்டன. முடிவடைந்த நிலையில் கிராம மக்கள் தங்கள் அன்பான நண்பர்களிடம் நன்றியுணர்வு மற்றும் அன்பால் நிறைந்த இதயங்களுடன் விடை பெற்றனர். அவர்களின் கதை வருங்கால தலைமுறைகளுக்குச் சொல்லப்படும். அன்பின் அழகு மற்றும் மனித ஆவியின் வலிமையின் காலத்தால் அழியாத நினைவூட்டல். எனவே ஒரு புதிய நாள் வரப்போகிறது என்ற வாக்குறுதியுடன் பன்னி கெட்டில் கிராம மக்கள் நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் எதிர்காலத்தை எதிர்நோக்கினர். பன்னியில் முக்கோண அன்பின் மரபு கிராமத்தை வீடு என்று அழைக்கும் அனைவரின் இதயங்களிலும் வாழும் என்பதை அறிந்து கொண்டனர். ஆனால் பயப்பட வேண்டாம், ஏனென்றால் கதை இன்னும் வெகு தொலைவில் உள்ளது. அடுத்த பருவத்தில் புதிய அத்தியாயங்கள் வெளிப்படும், புதிய கதாபாத்திரங்கள் வெளிப்படும், புதிய சாகசங்கள் இருக்கும். அதுவரை அன்பு உங்கள் இதயங்களை வழிநடத்தட்டும், நட்பு உங்கள் வழியை ஒளிரச் செய்யும்.